ஓகே, முப்பத்தி ஒன்பதுல இருந்து நாற்பத்தி ஐந்து வரை உள்ள இறைவார்த்தை நானே படிக்கிறேன். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம், மாறாக உங்களை வலக்கணத்தில் அறைபவருக்கு மறுகணத்தையும் திருப்பி காட்டுங்கள். நம்ம எத்தனை பேர் அப்படி செய்ய முடியுது? ஒரு கணத்துல அரைஞ்சா இன்னொரு கணத்தை திருப்பி காட்ட முடியுதா? ஒரு பிரதர் சொல்றாரு காட்ட முடியுதுன்னு சொல்லிட்டு. Okay, very good. இன்னும் யாரும் உங்களை அடிக்கலன்னு நினைக்கிறேன். ஆ? இது வந்து ஒரு கணத்துல அடிக்கிறதுனா வெறும் இது மட்டும் கிடையாது. உங்க சொத்தை ஒருத்தர் அபகரிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ விட்டு கொடுக்க முடியுதான்னு தான் கொஸ்டின். இல்லை உங்க நிலத்துல ஒரு ரெண்டு அடி உள்ள வச்சு கட்டிட்டாங்கன்னு ஒருத்தர், அதை மன்னிச்சு விட முடியுதா? ஓகே, அப்போ ஒரு கணத்துல அடிக்கிறதுனா நம்முடைய வாழ்க்கை, நமக்கு உரிமை சொத்தா இருக்கிற ஒன்றை டச் பண்ணும்போது நம்மளால பொறுத்துட்டு இருக்க முடியுதா? நமக்கு சொந்தமான ஒன்றை டச் பண்ணும்போது நம்மளால பொறுத்துட்டு இருக்க முடியுதான்னு சொல்லிட்டு.